ஆண்டவர் உங்களை நேசிக்கின்றார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் பாரூக்கு அதிகாரம் நான்கு இறைவசனம் இருபத்தி எட்டு. கடவுளை விட்டு அகன்று செல்வதில் முன்பு நீங்கள் முனைந்து நின்றீர்கள். அதைவிட பன்மடங்கு ஆர்வத்துடன் அவரை தேடும் பொருட்டு இப்பொழுது அவரிடம் திரும்பி வாருங்கள். ஜெபம். எங்களை நேசித்து பராமரிக்கும் பரம தந்தையே, இதோ உம்முன் சிரம் தாழ்ந்து பணிந்து வணங்குகின்றோம். உம் பிள்ளைகளாகிய எங்களுக்கு ஜெபிப்பதற்கும் குடும்ப ஜெபத்தில் அமர்வதற்கும் நேரம் கிடைப்பதே இல்லை. நீண்ட நேரம் தொலைக்காட்சி முன் அமரும் எங்களுக்கு ஒரு பத்து நிமிடம் உம்முன் அமர, உம்மோடு பேச நேரம் கிடைப்பதில்லை. உம்மை நாடி வந்தாலும் சுயநலமாக எங்களுக்கும் எங்கள் குடும்ப தேவைக்காக மட்டும் ஜெபிக்கின்றோம். பாரப்பட்டு மன உருக்கத்துடன் பிறருக்காக ஜெபிப்பதில்லை. அப்பா, உம்மை விட்டு அகன்று சென்ற நாங்கள் அதைவிட பன்மடங்கு ஆர்வத்துடன் உம்மை தேடி வர எங்களுக்கு ஞானத்தை தாரும். உம்மோடு ஒன்றித்திருப்பதுதான் எங்களுக்கு பாதுகாப்பான வாழ்வு என்பதை நாங்கள் புரிந்து செயல்பட எங்களுக்கு கிருபை செய்யும். ஆமீன்.